ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்குன்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி நம்ம நம்ம சேனலில் சைவ ஆம்லெட் போட்டிருக்கோம். அந்த வகையில் இப்போது சைவ பொரியல் எப்படி பண் முட்டை பொரியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அதை எப்படி செய் செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வெங்காயம், நல்ல பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கு. தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கு. மல்லித்தழை, கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மிளகாய். நான் ரெண்டு மிளகாய் பச்சை மிளகாய் குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். மெயினான பொருள் கடலை மாவு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணி விட்டு கரைச்சிட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கடம் கடலை மாவுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள். இப்போ நம்ம இதை தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு கடாய் வச்சு கடாய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் அப்படியே நம்ம கரைச்சி வச்சுருந்த கடலை மாவை சேர்த்துடலாம். அப்படியே முட்டை வறுக்கிற மாதிரியே வறுக்கலாம். நம்ம தெரியும் உங்களுக்கு, அதே போலவே வரும், உருண்டு உருண்டு வரும். இதை நம்ம இப்படியே வறுத்து நல்லா பொடி பொடியாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த ராஸ்மல் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அதே போலவே வரும் பொடி பொடியாக. ஒன்று திரட்டி கலராமல் நல்லா இப்படி பொடி பொடியாக இப்படி கலரணிங்கன்னா நல்லதாயிரும். அதுவும் வெந்துடும். அந்த தண்ணியெல்லாம் போனோன்னே பிசுறு பிசுற வந்துடும். உங்களுக்கு முட்டை மாதிரியே வரும். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா பொடி பொடியாக வந்துருச்சு, உதிர உதிராக வந்துருச்சு. கடலமா நல்லா வெந்துருச்சு, ராஸ்மல் போயிடுச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். இப்போ அதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். திரும்ப ஒரு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நம்ம இப்போ ஆனியன் இதெல்லாம் வதக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுந்து, உடைச்ச உளுந்து. இப்போ இதெல்லாம் செவந்து வரட்டும். கடலைப்பருப்பு செவந்துருச்சு, ஆனியன் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம், கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது கண்ணாடி பதத்துக்கு வதங்கினோடனே ரொம்ப ரா நல்லா வதங்க வேண்டியதில்லை, கண்ணாடி பதமாக வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினோடனே தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஒரு தக்காளி, அதையும் சேர்த்துருவோம். இப்போ இதை வதக்கி விடலாம். மாவில் அதுக்குண்டான உப்பு மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ இந்த ஆனியன், தக்காளி, வெங்காயம், இந்த சாரி பச்சை மிளகாய் எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க.
தக்காளி நல்லா கொல கொலன்னு வதங்க வேண்டியதில்லை, நம்மளுக்கு அந்த ராஸ்மல் போயிட்டால் போதும். நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த சைவ முட்டை பொரியலை இதில் சேர்த்துடலாம். இது ரசம் சாதம், சும்மா சாப்பிட்றதுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா மெர்ஜ் ஆனோடனே தேவைப்பட்டால் உங்களுக்கு காரம் பத்தாதுன்னு நினச்சிங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்த்தலாம். பட் மோஸ்ட்லி தேவைப்படாது, பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால. கரம் மசாலா தூள் போட்டிருக்கோம். அப்படியே பொரியா பொடியாக நறுக்கி வச்ச மல்லித்தழை, அவ்வளோதான், முடிஞ்சது. நம்மளோட சைவ முட்டை பொரியல் ரெடி. நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.